ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 64. அனிவர்த்தி நிவ்ருதாத்மா சம்க்ஷேப்தா க்ஷேம கிருச்சிவக ஸ்ரீவக்ஷவக்ஷ ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம் வரக. காரியத்தை முடிக்காமல் திரும்பவே திரும்பாதவர் அனிவர்த்தி. அனைவரிடத்திலும் பிரியமாக இருப்பார். அதே சமயம் யாரிடத்திலும் பாசத்தில் அகப்படாமல் இருப்பவர். அனைத்து காரியமும் செய்பவர். ஆனால் ஒரு காரியத்திலும் அகப்படாமல் தான் செய்யாதது போல விலகி இருப்பவர். நிவிருத்தாத்மா பிரளய காலத்தில் சர்வ உலகங்களையும் சம்க்ஷிப்தமாக தன் திருவயிற்றில் வைத்து காப்பாற்றி மீண்டும் அப்படியே உலகங்களை சிருஷ்டி செய்பவர். சம்க்ஷேப்தா கிடைக்கவே கிடைக்காதது கிடைத்துவிட்டால் அதற்கு யோகம் என்று பெயர். அது நம்மிடத்திலேயே நிரந்தரமாக தங்கிவிட்டால் அதற்கு க்ஷேமம் என்று பெயர். வேறு உலக சிந்தனை இல்லாமல் என்னையே மனதில் தியானிக்கும் பக்தனுக்கு யாருக்கும் கிடைக்கவே கிடைக்காத தன் திருவடியை கொடுக்கிறேன். அதுவே யோகம். மேலும் என் திருவடியை விட்டு பிரியாதபடி நிரந்தரமாக கிடைக்கச் செய்து க்ஷேமமும் கொடுக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். கீதையில் யோகக்ஷேமம் வகாம் யகம் என்று சொல்லுமிடத்தில் இந்த அர்த்தத்தில் சொல்கிறார். தன்னை விட்டு பிரியம் விடாமல் வைத்துக்கொண்டு க்ஷேமத்தையே கொடுப்பவர். க்ஷேம கர நாமத்தை சொன்ன மாத்திரத்தில் சகல பாபங்களையும் போக்குபவர், மங்களமானவர், பிரசன்னமானவர் சிவகா. ஸ்ரீவத்சம் தன் மார்பில் கொண்டவர் ஸ்ரீவத்ச வக்ஷாகா. மகாலட்சுமி நிரந்தரமாக இவரோடு மகாலட்சுமி எப்பொழுதும் வசிப்பதால் இவருக்கு ஸ்ரீனிவாசன் என்று பெயர். ஸ்ரீவாசகா. மகாலட்சுமி தன் கணவனாக ஏற்கும்படியாக இருப்பவர் ஸ்ரீபதிகி. அழியாத பெரும் வரங்களை தருபவர் ஸ்ரீமதாம் வரகா.